வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஸ்டாலின் மீண்டும் சிஎம் நாற்காலியில் அமர்வார் உறுதியாக சொன்ன திருமாவளவன் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது மீண்டும் மு க ஸ்டாலினை முதல்வர் நாற்காலியில் அமர வைப்போம் என்று விசிக தலைவர் திருமாவளவன் உறுதிபட தெரிவித்துள்ளார். அதாவது தர்மபுரியில் திருமண நிகழ்ச்சியில் பேசிய திருமாவளவன், திமுக தோழர்களோடு விடுதலை சிறுத்தைகளும் களத்தில் நின்று, அதாவது தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் வெல்வோம் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் பெரியாரை கொச்சைப்படுத்தும் சக்திகளோடு அதிமுக கைகோர்த்து நிற்பதாகவும் விமர்சித்த திருமாவளவன், இது எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு செய்யும் துரோகம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அவர் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய ஒரு சிக்கலையும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் திராவிட மாடலின் டூ பாயிண்ட் டூ ஆட்சி அமையும் அப்படின்னு வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சமீபத்தில் சொல்லியிருந்த நிலைமையில், அதற்கு ஆதரவாக அதன் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மீண்டும் ஸ்டாலினை தான் நாங்கள் வந்து ஆட்சியில் அமர வைப்போம் அப்படின்றத அவர் சொல்றாரு. ஸோ அவர் சொல்கிறக்கூடிய கருத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கக்கூடியதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற எதிர்கட்சிகளாக இருக்கட்டும் மாற்று கட்சியாளர்களும் இதனை வந்து பார்த்திங்கன்னா எதிர்க்கிறார்கள். இல்லை, நீங்கள் எப்படி தொடர்ந்து வந்து திமுக ஆட்சி அமைச்சு விடுமா, பார்த்து விடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதனுடைய மக்களின் கருத்து என்னவாக இருக்கிறது என்பதை தெரியல. அதை நீங்கள் உங்கள் கருத்தை கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா திராவிட மாடலின் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி என்பது ஆதரவாக வந்து என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் ஒரு சிலர் கருத்துக்களையும் கருத்து கணிப்புகளையும் சொல்லியிருந்தாலும் கூட எதிர்ப்பு வாக்குகள் என்பது திமுகவுக்கு அதிகமாக இருப்பது தமிழகத்தில் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை என்று நாம் சொல்லலாம். ஏன்னா கருத்தாளர்களே வந்து சொல்கிறாங்க, நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கருத்தாளர்களே வந்து சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு திமுகவுக்கு ஆதரவு வாக்குகள் இருக்கோ அந்த அளவுக்கு திமுகவுக்கு எதிர் எதிர் வாக்குகள் இருக்கிறது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது. ஸோ அதனை வந்து பார்த்தீங்கன்னா திமுக எப்படி தன்வசந்து இழுக்க போகிறாங்க, அந்த எதிர்ப்பு வாக்குகளையும் வந்து எப்படி இழுக்க போகிறாங்க அப்படின்றத இந்த மூன்று நான்கு மாதத்திற்குள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். அதற்கான திட்டமிடுதல்களை திமுக கையாண்டு வருகிறது என்பதே திமுகவின் கூட்டணி கட்சிகளின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுகளாக வந்து பார்க்கப்படுகிறது. அதன் முன்னோட்டமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் இந்த ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் முதல்வர் நாற்காலியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலினை உட்கார வைப்போம் அப்படின்றத சொல்லியிருப்பது கவனத்தை அரசியலில் ஈர்த்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.